வணக்கம். தலைப்புச் செய்திகள். Malaysia வில் நாளை நோன்பு பெருநாள் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட உள்ளது. இதற்கான இறுதிக்கட்ட தயார் நிலையில் அனைத்து முஸ்லிம் மக்களும் ஈடுபட்டுள்ளனர். 30 நாட்கள் ரமலான் மாதத்தை நிறைவு செய்து முஸ்லிம்கள் நாளை ஷவ்வால் மாதத்தை வரவேற்க உள்ளனர். நோன்பு பெருநாளை முன்னிட்டு சொந்த ஊர்களுக்கு செல்லும் வழக்கம் வருடம் முழுவதும் இருந்து வருகிறது. அவ்வகையில் கடந்த 3 நாட்களாக நாட்டின் முதன்மையான நெடுஞ்சாலைகளில் வாகனங்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. ஈத் அல் ஃபித்தர் நாளை மார்ச் 31ஆம் தேதி திங்கட்கிழமை இந்தோனேசியா, வங்காளதேசம், Malaysia, இந்தியா, ஆஸ்திரேலியாவில் கொண்டாடப்பட உள்ளன. மத்திய கிழக்கில் உள்ள சில நாடுகளில் இன்று ஈத் அல் ஃபித்தர் பெருநாள் கொண்டாடப்படுகிறது. Malaysia வில் நாளை நோன்பு பெருநாள் கொண்டாடப்பட உள்ள நிலையில் நாளை மார்ச் 31ஆம் தேதி திங்கட்கிழமை நாட்டிலுள்ள சில மாநிலங்களில் கடுமையான மழை, சூறைக்காற்று வீசும் என்று மலேசிய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்தது. உகாதி திருநாளை கொண்டாடும் தெலுங்கு, கன்னடம் பேசும் திராவிட சகோதர சகோதரிகளுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உகாதி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். போரூர், செங்கம், கன்னியாகுமரி, கோத்தகிரி, அவிநாசி, பெருந்துறை, சங்ககிரி ஆகிய 7 நகராட்சிகளை உருவாக்கி தமிழ்நாடு அரசு அரசிதழில் வெளியீடு செய்தது. சவுதி அரேபியாவில் ஈத் அல் ஃபித்தர் இன்று ஞாயிற்றுக்கிழமை கொண்டாடப்படும் நிலையில் சவுதி அரேபியா மன்னர் சல்மானுக்கும் பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மானுக்கும் அரபு உலக தலைவர்கள் ஈத் அல் ஃபித்தர் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். ரமலான் மாதத்தில் மட்டும் 122 மில்லியனுக்கும் அதிகமான முஸ்லிம் மக்கள் சவுதி அரேபியாவில் உள்ள 2 புனித பள்ளிவாசல்களுக்கு வருகை மேற்கொண்டதாக அந்நாட்டின் பள்ளிவாசல் பராமரிப்பு நலத்துறையின் CEO Ghazi அல் ஷரானி கூறினார். மியன்மாரில் ஏற்பட்ட பயங்கர நிலநடுக்கத்தை தொடர்ந்து பாதிக்கப்பட்டவர்களை மீட்கவும் உதவி புரியவும் சிங்கப்பூர் குடிமை தற்காப்பு படையின் 80 அதிகாரிகள் மியன்மாருக்கு புறப்பட்டுள்ளனர். நடிகர் கார்த்தி நடிக்கும் சர்தார் 2 படத்தின் படப்பிடிப்பு விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. தற்போது படத்தின் இசையமைப்பாளர் யுவன் சங்கர் ராஜா சர்தார் 2 படத்திலிருந்து விலகியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. யுவனை தொடர்ந்து சாம் CS Sardar 2 படத்திற்கு இசையமைக்க ஒப்பந்தமாகியுள்ளார். மயாமி ஓபன் டென்னிஸ் போட்டியில் பிரபல டென்னிஸ் வீராங்கனை அரினா சபலெங்கா சாம்பியன் பட்டத்தை தட்டிச் சென்றார். அரினா சபலெங்கா 7-5, 6-2 என்ற நேரடி செட் கணக்கில் அமெரிக்காவின் ஜெசிகா பெகுலாவை வீழ்த்தினார். இது போன்ற மேலும் பல செய்திகளுக்கு நம்பிக்கையோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். வணக்கம்.